Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மக்காச்சோள பயிர்களுக்கு காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு 104 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா யார் யாருக்கு வந்து இந்த இழப்பீடு வந்து வழங்கியிருக்காங்க, மொத்தமாக எத்தனை விவசாயிகள் வந்து இது மூலயமா பயன்பெறுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் அடுத்தடுத்த அறிவிப்பு அடுத்தடுத்த மாடல் வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த மாவட்ட அறிவிப்பு பற்றி இப்போ பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்காச்சோள பயிர்களுக்கு காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு 104.44 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் கடந்த 2023-24 நிதியாண்டில் 34,506 ஹெக்டேர் பரப்பளவில் மக்காச்சோள பயிர்களுக்கு காப்பீடு செய்த 32,198 விவசாயிகளுக்கு ரூபாய் 104.44 கோடி ரூபாய் இழப்பீடாக வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 32,198 விவசாயிகளுக்கு இந்த கிளைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் இந்த இழப்பீட்டுத் தொகையானது கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் விவசாயிகள் பயன்பாட்டிற்காக நெல் 75.074 மெட்ரிக் டன் அளவிலும், சிறுதானியங்கள் 3.574 மெட்ரிக் டன் அளவிலும், பயிர் வகைகள் 7.612 மெட்ரிக் டன் அளவிலும், எண்ணெய் வித்து பயிர்கள் 19.240 மெட்ரிக் டன் அளவிலும் தற்போது சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காச்சோளம் மற்றும் பருத்தி பயிர்களுக்கு தேவையான உரங்கள் போன்றவையும் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தேவைப்படும் விவசாயிகள் இதனை வாங்கி வந்து பயன்பெறுமாறும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பெரம்பலூர் மாவட்டத்துக்கான அறிவிப்பு மட்டும்தான் வந்து வெளியே இருக்குது. ஸோ அதுக்கான லிஸ்ட் கூட இன்னும் நமக்கு கிடைக்கல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது கிளைம் ஆகியிருந்தது அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க கீழே கமெண்ட் மூலயமா வந்து தெரிவிங்க. ஸோ அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இதுக்கான claim list வந்து கிடைக்கும் போது கண்டிப்பாக சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது கிடைச்சாலும் நம்மளோட Whatsapp குரூப் மூலயமா ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ மேலும் அடுத்தடுத்த தகவல் அடுத்தடுத்த மாடல் வரும்போது கண்டிப்பாக சேனலில் பதிவிடுறேன். ஸோ அதுவரை தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye bye.